ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கொஞ்சமாக பாகற்காய் இருக்கும்போது இதேமாதிரி பாகற்காய் தீயல் செய்தால் சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதற்கு பாகற்காய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், தேங்காய், புளி, பெருங்காயம், காஞ்ச மிளகாய், மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஜீரகம் அனைத்தும் ஒன்றாக சேர்த்து வறுத்து அதை மிக்சியில் அரைத்து குழம்பு செய்யும்போது சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், மூன்று பேர் சாப்பிட்ற உணவை ஒரு ஒரு ஆளே சாப்பிடலாம். அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு சைடிஷ் எதுவும் தேவையில்லை, அப்பளம் இருந்தாலே போதும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இது என்னோடய கார்டன்லேருந்து அறுவடை பண்ண பாகற்காய். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஜீரணம் ஆகும். இஞ்சி சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருப்போம், சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி என்னோடய கார்டனில் கொஞ்சம் கொஞ்சமாக பாகற்காய் கிடைக்கும், அதை வைத்து இப்போ தீயல் தான் செய்வேன். முன்னையெல்லாம் பொரியல் செஞ்சிட்ருந்தேன், அது நிறைய ஆயில் ஆகும். இது நம்ம ஒரு தடவை செஞ்சு வச்சேன்னா ஒரு வாரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் எடுத்து சூடு பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் ஏதாவது செஞ்சால் போதும். மீன் குழம்பு நமக்கு ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா அந்த மசாலா ஸ்மெல் போய் குழம்பு நல்லா அப்படியே சூப்பராக இந்த ப்ரௌன் கலர் வரும்போது எடுக்கணும். Thank you, God bless you all.